வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
Arise and shine மழலையர் பள்ளி விஜயதசமியை முன்னிட்டு அட்மிஷன் நடைபெறுகின்றது. tirunelveli யில் தெச்சனமாற நாடார் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இச்சங்கத்தின் தலைவராக TR Sabapathi, செயலாளராக R Shanmugavel, பொருளாளராக A Selvaraj, துணைத் தலைவராக J Rathinaraj, துணைச் செயலாளராக தா முருகேச பாண்டியன் மற்றும் 6 காரிய கமிட்டி உறுப்பினர்கள், 34 நிர்வாக சபை இயக்குநர்கள் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இதையடுத்து சிந்துபந்துறையில் உள்ள அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற நீதிபதி SK Krishnan தேர்தல் அதிகாரியாக இருந்து புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்து அறிவித்தார். இதையடுத்து அவர்கள் பதவியேற்றனர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.